வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தனது பட்ஜெட்டில் அரசு ஊழியர்களுக்காக மிகப்பெரிய நலத்திட்டங்களை அறிவித்துள்ளது. விபத்து காப்பீடு ஒரு கோடி முதல் மருத்துவ காப்பீடு பத்து லட்சம் வரை அனைத்தும் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க, நிச்சயமாக உங்களுக்கு பயனாக இருக்கும். அதுக்கும் முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள், நீங்க இதுவரைக்கும் நம்ம Digital Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல கீழே உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒன்று, ரூபாய் ஒரு கோடி விபத்து காப்பீடு. அரசு ஊழியர் பணியின் போது அல்லது வெளியிலும் விபத்தில் உயிரிழந்தாலோ நிரந்தரமாக ஊனமுற்றாலோ அவரது குடும்பத்திற்கு ஒரு கோடி ரூபாய் வரை நிதியுதவி வழங்கப்படும். முக்கிய அம்சங்கள்: காப்பீடு தொகை ஒரு கோடி ரூபாய், பயன்படுத்தும் நிலை விபத்து மரணம், நிரந்தர ஊனமுற்றல், டெத் அண்ட் டிசபிலிட்டி. பயனாளிகள் நேரடி குடும்பம். இரண்டு, திருமண உதவி ஐந்து லட்சம் ரூபாய். விபத்தில் உயிரிழந்த ஊழியரின் மகளுக்கு திருமண உதவியாக ஐந்து லட்சம் ரூபாய் வழங்கப்படும். இது ஒரு வாழ்க்கையை மாற்றும் நிதி உதவியாக அமையும். மூன்றாவது, உயர்கல்வி உதவி ரூபாய் பத்து லட்சம். அதே ஊழியரின் மகளுக்கு உயர்கல்விக்கான உதவியாக ரூபாய் பத்து லட்சம் வழங்கப்படும். மருத்துவம், இன்ஜினியரிங், சிஏ போன்ற உயர் படிப்புகளுக்கு பெரும் நிவாரணம் இது. நான்கு, இயற்கை மரண காப்பீடு பத்து லட்சம் ரூபாய் வரை காப்பீட்டுத் தொகை அவரின் குடும்பத்திற்கு வழங்கப்படும். ஐந்து, வங்கி வட்டி சலுகைகள். தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்காக ஏழு வங்கிகளுடன் ஒப்பந்தம் செய்து வீட்டுக்கடன், தனிப்பட்ட கடன், கல்விக் கடன் ஆகியவற்றில் வட்டி சலுகையும் செயல்முறை செலவுகளின் விலக்கும் வழங்குகிறது. பங்கெடுத்துள்ள வங்கிகள்: State Bank of India, Indian Bank, Canara Bank, Axis Bank, Union Bank of India, Bank of Baroda, Indian Overseas Bank. புதிய மருத்துவ காப்பீட்டு திட்டம். அரசு ஊழியர்களுக்காக புதிய குரூப் ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம் நடைமுறையில் உள்ளது. ஆண்டுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரை காப்பீடு வழங்கப்படுகிறது. சில சிகிச்சைகளுக்கு பத்து லட்சம் ரூபாய் வரை நிதி கிடைக்கும். முக்கிய அம்சங்கள்: ஆயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஆறு அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவமனைகள் பணமில்லா சிகிச்சை, கேஷ்லெஸ். அங்கீகரிக்கப்படாத மருத்துவமனைகளுக்கு எழுபத்தைந்து சதவீதம் செலவு திருப்பிச் செலுத்தல். ஓய்வு பெற்றோருக்கும் பொருந்தும். இந்த திட்டங்கள் அனைத்தும் அரசு ஊழியர்களின் நலன், பாதுகாப்பு, குடும்ப நிலைமையை உறுதி செய்யும் வகையில் அமைந்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். மேலும் இப்படி பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம Digital Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துவிடாதீங்க. நன்றி, வணக்கம்.